கை வைக்காத, ஐயோ கண்ணில் கண்ணு எரியும் கண்ணு எரியும். கீழே உட்காந்து சாப்பிடு,
இந்தா இந்தா கொட்டை, இந்தடா இந்தாரு, இந்த கொட்டை.
கீழே உட்காந்து சாப்பிடு, உக்கார். ஐயோ
ம், நீ ஆப்பிடுக்கோ, நீ ஆப்பிடுக்கோ.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ ஆப்பிட்டுக்கோ.
ஆ ஆ வா.
டாக்டர் என்ன சொன்னாங்க குட்டி பிள்ளை? அவளையே சாப்பிட விடணுமா, அப்போ தான் சாப்பிடுவாங்களாம் பிள்ளைங்க.
ம்
ஆ ஆமாம், நீ சாப்பிடுப்பா. கீழே போடுவாங்களாம், மேலே போடுவாங்களாம், ஐயோ நம்ம மேலே போடுவாங்க, என் மேலே போடுவாங்க. அப்படி தான் அவங்களுக்கு சர்க்குலரே வருதான். குழந்தைங்கள வந்து அதை இதை படத்தை காட்டி, யானையை காட்டி, பூனையை காட்டி சாப்பாடு வீட்டை ஊட்டக்கூடாதான். அவங்க கையிலே போட்டு கொடுத்துடணுமா, அவங்களே எடுத்து பிசைஞ்சு விளையாடி ஏதோ சாப்பிடுவாங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்ற ஆர்வம் வந்து குறையாது. என் குழந்த சாப்பிடவே மாட்டுது, என் குழந்த சாப்பிடவே மாட்டுதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸு ரொம்ப பயன்படும்னு நினைக்கிறேன். என்ன குட்டி பிள்ளை?
ம் எப்படி
அது ஒரு ரெண்டு வாய் தான் போகும், போகிற வரைக்கும் போகட்டும்.
அதான் ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு.
ஆ
சி, இந்தாவா கொட்டை தரவா. ம் கொட்டை பாப்பாக்கு கொட்டை.
வா வா.
இந்த ஓடி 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 ஓடி.
தவளை பையனுக்கு கொடுக்குறியா சாப்பாடு? ஆ இரு, அவ அவளே எடுத்து கொடுப்பேன். தவளை பையனுக்கு வெறும் ஸ்பூனா? எப்படிப்பா இது? ஆ போதும் போதும். ஐயோ ஐயோ அப்படியே ஆ அப்படியே வாயிலே அப்படியே வாயிலே பண்ணிக்கிறது அப்படின்னு அவன் எப்படியும் சாப்பிட மாட்டான்னு தெரியும்.
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீ ஏன் போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ, நீ ஏன் போட்டுக்கோ. ஆமாம். ஆடா போச்சுடா. ம் நான் கொடுத்தனா வாங்க மாட்டேன் பாரு.
ஆ ம்
ம் அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு வருது.
ஆ சரி சரி, சாப்பிட்டாச்சு.
நீ கீழே உட்காந்து சாப்பிடு. ம்
அப்படியேப்பா சொல் பேச்செல்லாம் கேட்குதாட்டேங்க.
ம் கொட்டை தான் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா குட்டி பிள்ளை?
குத்துரு, அவங்களுக்கு கொஞ்சம் குத்துரு, கொடுத்துரு.
ஆ
வந்தாச்சு வந்தாச்சு.
கீழே உட்காரு, கீழே உட்காந்து சாப்பிடு.
ம் ம் நீ போய் உட்காந்து சாப்பிடு.
அதுவும் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கணுமா.
ம்.
Chicken rice, egg rice, veg rice, lemon rice, தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்படி தினமும் வித விதமாக செஞ்சு கொடுக்கணுமா பிள்ளைங்களுக்கு.
ம்.
அப்போ தான் சாப்பிடணுன்னு ஆர்வமே வருமா. நம்ம சாப்பிட்றது கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அந்த காலம்.
அவங்க சாப்பிட்றத இப்போ நம்ம சாப்பிடணும்.
சரி சரி சரி, உட்காரு உட்காரு, கீழே உட்காந்து சாப்பிடு.
என்னது?
ஆமாம். ம். நம்ம சேனல் வந்து பாப்பாவோட தமிழி சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் ஆச்சு. இனிமேல் காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அதை எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றரை வருஷமாக வீடியோ போட்டு காசே வரல. எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, நிறைய பேர் கேட்டாங்கல்ல. அதனால் இனி யாராவது சேனல் தொடங்குறதா இருந்தால் தொடங்குங்க.
ஒன்றரை வருஷம் வீடியோ போடுங்க.
ஒன்றரை வருஷம் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக தினமும் வீடியோ போடணும். தினமும் வீடியோ போட்டு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
என்னென்னா நம்ம லைஃப் ஸ்டைலை போடும் போது பெருசாக யாரும் விரும்பி பார்க்கறதில்ல. ஏதோ என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைபரும் அந்த மாதிரி எதாவது போட்டால்
ம், குக்கிங்கு, என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது போனோம்னா
சீக்கிரம் வியூஸ் கொடுப்பான், வாட்ச் அவர் கொடுப்பான், மானிட்டைஸ் ஆகும், காசு வரும். ஒன்றரை வருஷம் போட்டு வாப்பாங்க.
பாப்பாங்க பார்.
எப்படியும் ஒரு வீடியோவுக்கு ஒரு ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருமா?
பத்து ரூபா இருபது
அது தினமும் இல்லை இல்லை வாரானா ஒரு முறை அப்டேட் பண்ணிடலாம்.
ஆ பத்து ரூபா இருபது ரூபா தான் வரும்.
இல்லை இல்லை இல்லை, ஒவ்வொரு வீடியோவுக்கும் பத்தாயிரம் வரும். நீங்கள் பார்க்கறதுனால பத்தாயிரம் இருபதாயிரம் வரும். அதை செலவு பண்ண முடியுமான்னு தெரியல.
ஜி
என்னப்பா செலவு பண்ணுறதுக்கு நீங்களும் எங்களோட சேர்ந்துக்குவாங்க.
வந்துடலாமா?